கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையினை குறைக்கும் திட்டங்களை மத்திய அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தொழிலமைச்சர் ராண்டி பாஸ்னால்ட் முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார். தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையினை குறைக்கும் திட்டங்களில் புதிய விதிமுறைகளை மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக கூறியுள்ளார். கனேடிய தொழிலாளர்களை பணியமர்த்துவதை தவிர்க்க தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தை பயன்படுத்த முடியாது என்று அமைச்சர் தெரிவித்தார். தற்காலிக குடியிருப்பாளர்கள் கனேடிய மக்கள் தொகையில் 6.8% உள்ளார்கள் என்றும் அண்மைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மதிப்பிடுகிறது. கனடாவில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் வகையில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. எனினும் அதனை பலர் மோசடியான முறையில் பயன்படுத்துவதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் இந்த திட்டத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கை காரணமாக வெளிநாட்டு மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.